1 2.
தம்பி ஒரு தேங்காய் போட்டு இடிக்கிற மாதிரி இருக்கணும். நான் கேட்டேன், ஆனா ஒரு தேங்காய் போட்டு என்ன இடிக்கிறேன். நான் சொன்னேன், தம்பி திருவி போட்டு இடிக்கிறேன்.
திரும்பி போடு ஒரு தேங்காய்
இந்த நாவல் பழ சீசனுக்கு நாவல் பழம்
நாவல் பழம்
எங்கட அம்மா காசெல்லாம் போட்டவா.
அம்மா அங்க நிக்கிறா, அவதானே அவதான் அந்த பள்ளி இல்லாத வேலை இருக்கும்.
அவ அவ
காலமா காசு போட்டா பின்ன அதுக்குள்ள சாமான் கையில நிற்கும். அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
பெரியம்மா
நான் விசண்டி அம்மாடி
பெரியம்மாக்கு பேர் இல்லையே, சொல்லுங்க ஒருக்கா.
சொல்ல மாட்டேன். அம்மன்
அம்மன்
அம்மன். நீங்கள்
இல்லையா?
அம்மம்மா அம்மம்மா
விதுஷன் அம்மன் சொல்லுவாங்க.
விசண்டி அம்மா.
பெரியம்மாண்டாலும் தெரியும் அப்ப எல்லாருக்கும்.
பெரியம்மா சி விதுஷன் அம்மா. நீங்கள் அம்மா தேவியன்னு
அம்மம்மா
அம்மாம்மா அம்மம்மா.
சொல்லணும்.
ஏவியக்கா
தேவியக்கா. ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா, வளமை போல வந்துட்டு எங்களை வீட்டு மூத்தத்துல நிக்கிறோம். என்ன பெரியம்மா?
ம்
எங்க வீட்டு மூத்தத்துல நிக்கிறோம். உண்மைக்கு வந்துட்டு இந்த பெரியம்மாவை வந்து வந்து நிக்கிறேன். என்னம்மா
இதெல்லாம் இந்த விடவே இல்லை. இதுல வாங்கோ வாங்கோன்னு கூப்பிட முடியும்.
அம்மா பாருங்க, கொட்டாய் விட்டு ரெண்டே நிமிஷம் நித்திரத்துக்கு வந்து முகத்துல.
ஏ நான் நித்திர
ஆனா பெரியம்மா உடம்புல மெலிஞ்சமா கிடக்கு.
ஒரு மனுஷனுக்கு
என்ன
வருத்தம் கூடிட்டு
விக்கல்
வருத்தம் கூடிட்டு?
வருத்தம் கூடிட்டு.
கொட்டாவி அதெல்லாம் சொல்லி கொண்டு வரும். அதெல்லாம் காணாது.
அதுதான் என்ன பெரியம்மாக்கு வருத்தங்கள் கூடிட்டு என்ன இப்ப வந்துட்டு ஒரு 30 25 வயசுல பெரியம்மா வருத்தம் பண்ணைக்கு எவ்வளவு வயசு கிடக்கு
ம் 25 வயசுப்பா, 48 வயசு, 48 49 வயசா இருக்கு.
அப்படிதான் தெரியும் பாக்குறாங்களுக்கு.
அப்ப பிடிச்ச 28 வயதிலே எப்படி என்றா எங்களை 20 கழிச்சு.
சரி, அது இருக்கட்டும். அப்படி வந்துட்டு எப்படி அந்த கோயிலுக்கு போனலாம் அப்படி இந்த அனுபவங்கள் நல்ல அனுபவம் என்ன?
ஓ நல்ல அனுபவம். ஓ உச்சுதலையும் தெரியாது.
யாரை துளைச்சு நீங்க கோயில்?
நீட்டா தான் போய் நீட்டா வந்தேன் நான்.
சரி, என்ன அப்ப வந்துட்டு இன்றைக்கு நாங்களே இதுல இந்த காலேஜ் கொண்டு கொண்டு பாத்தீங்கன்னு சொன்னா, உண்மைக்கு வந்துட்டு இன்றைய தினம் வந்துட்டு காலமா வந்துட்டு ஒரு அண்ணா கால் பண்ணியிருந்தார் லண்டன்ல இருந்து.
ம்
என்னம்மா?
ஓ
ஆமாம்மா, நீங்க அந்த கூடயே தான் பார்த்து நிக்கிறீங்க, நான் வேண்டி தரலாம்.
ஆமாம்மா கதை கூட எல்லாம் கண்.
ஓ, அப்ப வந்துட்டு லண்டன்ல இருந்து வந்துட்டு ஒரு அண்ணா கால் பண்ணி சொல்லியிருந்தார், தம்பி இப்படி வந்து தனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களோன்னு சொல்லி.
ஏனோட
நான் சொல்லியிருந்தேன் கண்டிப்பா வந்துட்டு ஓமண்ணா செஞ்சு தரலாம்னு சொல்லி. அந்த அண்ணா சொல்லியிருந்தேன், தம்பி நான் கொஞ்சம் காசு போடுறேன் தம்பி, நீங்க எனக்கு சொல்ற சாமான் எல்லாத்தையும் பண்ணி அனுப்புவீங்கன்னு கேட்டிருந்தவர். என்ன
வீடியோ சாப்பிட்டு ரெமிட்டு
அப்ப வந்துட்டு கேட்டிருந்தார்.
போன் வர்ற பாடு.
அவ வந்து கேட்டிருந்தார், இப்படி தனக்கு வந்துட்டு வேண்டி அனுப்புவீங்களோன்னு சொல்லி. அப்ப பெரிய மாக்கள் இருந்து எல்லாம் சொல்லியிருந்தேன்னா கண்டிப்பா நீ வேண்டி செஞ்சு கொடுக்கணும் என்ன.
ஓ நான் தான் ஒரே பாடு.
இதுக்கு வேண்டி தெரியாது பெரியம்மாக்கு. அப்ப பெரியம்மா வந்துட்டு வீட்டு நாடகம் பார்த்துருந்தோம் அம்மாவோட. அப்ப நான் சொன்னேன், பெரியம்மா இங்க வாங்க கூடி கொண்டு ஆடுறேன்னு சொல்லி போய் ஓடியாது குதித்தி கிடக்கல வீடியோ எடுக்கிறாக்காண்டி. என்ன உடமையாக நீங்க கொட்டா விட எனக்கும் கொட்டா கொட்டா யாரா போகுது.
அதுதான் இது தொத்து.
சரி அம்மா, என்னத்துக்கு அனுப்பி யோசிச்சு நிக்கிறீங்க?
என்னதை யோசிக்கிறவங்களை பார்க்கல
இதை பார்க்க.
அம்மம்மாக்கு என்னத்தை சொல்றது, அவாக்கு இப்ப ஒரு யோசனையா
யோசனை என்ன இப்ப வந்துட்டு என்னன்னு சொல்றது, பிள்ளைகளை கரை சேர்க்கணும்.
ம்
என்ன எந்த
சேர்க்கணும்.
என்ன வேணும் என்ன வேணும்?
பிள்ளைகளை நம்ம கரை சேர்க்கணும்?
எல்லாத்தையும்
அம்மா நீ என்ன
சரி, நான் கணக்கு காய்ச்சி கொள்ளாம நாங்கள் விஷயத்துக்குள்ள வரோம். உண்மை வந்து லண்டன்ல இருக்க அண்ணா வந்து சொல்லியிருந்தேன் தனக்கு வந்து கொஞ்சம் பொருட்கள் வந்து அனுப்பணும்னு சொல்லி நானும் சொல்லியிருந்தேன். கண்டிப்பா வந்து வேண்டி தரலாம்னு சொல்லி அந்த அண்ணா வந்து இப்படி காசை போட்டிருந்தார். தம்பி நான் சொல்ற எல்லாத்தையும் வேணுங்கன்னு சொல்லி. அப்ப நான் சொன்னேன், ஓ நல்ல அண்ணா தான், கண்டிப்பா வந்துட்டு வேண்ட சொல்லியிருந்தேன்.
நல்ல அண்ணா.
நான் வேண்டிய பொருட்களை தான் வந்துட்டு காட்டுறாங்க. இதுல இருந்து காய்ச்சி கொண்டிருக்கோம். இன்றைக்கு 4 மணிக்குள்ள வந்துட்டு கொண்டே யாழ்ப்பாணம் டவுனுக்கு வந்து கொடுக்கணும்.
இப்ப போறீங்களோ?
ஓ நான் அதுவும் தான் போக போறோம்.
இப்போ கொண்டாடப்பட்டுள்ளோம்.
இன்றைக்கு தான் கொண்டு போக போறோம்.
இந்தேக்கா
என்னது திருப்பி திருப்பி கேட்டு நிற்கீங்களா என்னது?
இல்ல கேக்குறோம்.
இல்லை, நீங்கள் போடி கதைக்கிறீங்க.
சரி, நாங்க வந்துட்டு இன்றைக்கு 4 மணிக்குள்ள வந்துட்டு கொண்டு கொடுக்கணும்.
நான் நினைச்சேன்
அதுவும் வந்துட்டு பழைய காலத்து பொருட்கள், அதாவது வந்துட்டு அந்த என்னன்னு சொல்றோம், அந்த கிராமத்துல இருக்கிற ஆட்கள் வந்து ஜூஸ் பண்ற பொருட்களை தான் வந்துட்டு இப்ப அந்த அண்ணா விரும்பி கேட்டிருக்காரு.
இப்ப எல்லாம் உபயோகம் பாவிக்கிறதில்ல.
என்ன
அதுதான் நல்லது தெரியுமா?
இப்போ இந்த முறையில பாவிக்கணும். இதுதான் நல்லது உண்மையில, இதுதான் நல்லது, இதுதான் நல்லது.
அதான் இப்ப இதுதான் வேணும்னு சொல்லி எடுக்கணும் தெரியுமா? சாப்பாட்டுக்கு எல்லாமே வந்துட்டு சாப்பாட்டுக்கு நாங்கள் சில்வர் டிஷ் அதில் பாவிக்கிறோம்.
ஆ
இவர் வந்துட்டு பனை ஓலையில செஞ்சதையே பாவிக்கிறார்.
சரியா,
வேண்டி வச்சுக்கிறார், காட்டுறோம் போறோங்க. சரி, அப்படியே வந்து நாங்கள் காய்ச்சி கொள்ளாம நாங்கள் வேண்ட பொருட்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னே சேனல்காரன் பெஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதெல்லாம் பண்ணியாச்சு வாங்கோ.
அதிலே பெல் பண்ண இருந்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வேணும்.
அதெல்லாம் பண்ணியாச்சு.
இப்போ வாங்க நாங்கள் பொருட்களை பார்க்கலாம். ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு வாங்கின பொருட்களை பார்க்கலாம். என்ன பெரிய மக்களை நல்ல ஆர்வமா நிற்கணும் என்னது இருக்குன்னு.
பொருட்களை பார்க்குறது
ஆனா வந்துட்டு உண்மைக்குமே நிறைய பேர் வந்துட்டு நாங்கள் அந்த அனுப்புறதுல பார்த்துட்டு வந்து கேட்டிருக்கணும், தங்களுக்கு வந்துட்டு வேண்டி அனுப்புங்க அப்படின்னு சொல்லி. ஆனா அது மூலமா வந்துட்டு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கணும். எங்களையும் வந்து நம்பி இப்படி அனுப்பி தங்களுக்கு வேண்டி இதை அனுப்ப சொல்லி நம்ம.
நம்பி சரிண்ணா பின்ன
ஏன்னா இப்போ எங்கண்ட சொந்தங்கள் வந்துட்டு வெளிநாட்டுல இருக்குதுன்றதுல இருக்குதுன்னு நாங்கள் நினைக்க கேட்டால் நாங்கள் ஒன்றை வந்து வேண்டி கொடுப்போம். அதே மாதிரி வந்துட்டு எங்களுக்கு யாருன்னு தெரியாத ஒருத்தவங்க வந்துட்டு எங்களை வீடியோ பார்த்து நல்ல பழக்கமாகி அதோட வந்துட்டு நல்ல மாதிரி க்ளோஸ் ஆகி எங்களை நம்பி இவ்வளோ அனுப்பி செய்கிறாங்கன்றக்க ஒரு பெரிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
பெருமைப்படணும் என்ன?
பெருமைப்படும்
பெருமைப்படுறோம். அந்த வகையில வந்து அண்ணாக்கு அந்த கூடையை ஒன்று வேண்டினாங்க. இங்கே எப்படி இருக்கு தெரியுமா?
கூட
இதுக்கு வந்துட்டு நாக்குட்டி வைக்கலாம். ஓ, நாக்குட்டி வச்சுட்டு கொண்டு வரலாம்.
நாய்க்குட்டி வச்சுட்டு கொண்டு போங்க. கொஞ்ச நாளையால சரி, 2 நாளையால.
இதோடா பூ கூடியடா.
சரி, பிறந்த குட்டி ஐயா,
ஆ
அப்புறம் அந்த குட்டிகளை வச்சுட்டு அடுக்கி கொண்டு போறது, அடுக்கிட்டு கூட கொட்டுறது வெளியால.
பிறந்த குட்டி.
ஆமா
சரி, அப்படி இருக்க இதே மாதிரி வந்துட்டு இன்னும் ஒரு இதுவும் வந்துட்டு இன்னும் ஒரு கூடு தான். இதே வந்துட்டு இதுக்கு வந்துட்டு பூனை குட்டிகள் அப்படி வைக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. நல்ல வடிவா கிடக்கு இல்லை என்ன? அவமா அந்த கண் விடாம பாக்கணும். என்ன பழைய ஞாபகம் இல்லாம இருக்கு நம்மமாக்கு. அவன் அப்படி பின்னுவீங்களா கூட எல்லாம்
இதுக்கும் பூ. இது நான் நினைக்கிறேன் கோயில் விசேஷத்துக்கு பூ கொண்டு போறவங்களோட.
அம்மாம்மா பின்ன மாட்டேன்.
பூ கொண்டு வர்றது என்ன? அப்படி இருக்க வந்துட்டு இதை பாருங்க,
ஓ
இதான்
இங்க உடல் முழக்கையும் அந்த அண்ணா சொன்னவர் தம்பி ஒரு தேங்காய் போட்டு இடிக்கிற மாதிரி இருக்கணும். நான் கேட்டேன், அண்ணா ஒரு தேங்காய் போட்டு என்ன இடிக்கிறேன். அவர் சொன்ன தம்பி திருவி போட்டு இடிக்கிறேன்.
பிரிக்கலாம் திரி ஒரு தேங்காய் பார்த்தீங்க
இடிச்சு காட்டுங்க என்ன இடிப்பீங்க? ஆனா இது பாரம் காணாத மாதிரி கிடக்குல்ல பெரியம்மா.
நாங்களும்
அப்படிதான் இருக்கிறார்.
அது பாரு, மற்றவங்களுக்கு இருந்தாலும் இருக்கலாம்.
பேரமண்டே தான் செய்யறா. அது இரும்புறல் தான் அப்படி இருக்கும்.
ஏன் இருக்க மற்றவர்களுக்கு முடிக்கல அடிக்கலாம்.
சாதியால அப்ப பெரிய ஒரு என்ன
இல்ல மர உலகம்.
ஆ
இது. ஆனா இது வந்துட்டு ஒரு கணக்கா கிடக்கு. இது கொஞ்சம் பாரமா கிடக்கு, நல்லா கிடக்கு. என்ன ஒரு வடிவான ஒரு நீட்டா செஞ்சுட்டாங்க.
ஆ, நாங்களும் கொண்டு எடுப்போம்.
நானும் வந்துட்டு தெரிஞ்ச ஒரு கடையில வந்து எடுத்தா நீங்களும் வேற ஏதாச்சும் வேணும்னு சொல்லுங்க, நான் பண்ணி தருவேன் கண்டிப்பா.
ம்,
அப்படியே வந்துட்டு அந்த தெரியுமா அந்த முறுக்குரல் நான் இடிய பொருள் எல்லாம் போய் கேட்டேன். எனக்கு அதுக்கு புறம் தெரியுமா நான் முறுக்குரல் கேட்டது இங்கே பாருங்க.
அந்த தட்டு.
இது தட்டு மாற்றி மாற்றி போட்டு தட்டுவளம் இருக்கு, இங்கே இருக்கு.
இந்த இது என்ன விலை தெரியுமே? 3800 ரூபா இந்த உள்ள இது மட்டும்.
சரி
3500 போட்டுக்கிறாங்க.
ஆ
இதுக்குள்ள 6 தட்டு கிடக்குது.
6 தட்டு மாதிரி ஒரே மாதிரி தட்டு வந்து 2 கேட்டவர். இங்கே சரி அந்த கடிச்சிட்டாடா தட்டு.
சரி எடுக்காங்க.
சரி,
ஏன் ஒரே மாதிரி தட்டுல வந்துட்டு இருக்குது. இந்த தட்டுகளை காட்டு இங்கே.
எல்லா முறுக்கிலும் கிடக்கு.
இங்கே ஒவ்வொரு முறுக்குலையும் வந்துட்டு இருக்கேன். நான் இங்கே பாருங்க.
ம்
சரி இங்கே வேப்ப அதாவது முறுக்கு சுட்டு அங்கே விற்க போறேதான். அப்போ கொடுப்போமே நான் விற்கட்டும். ஆனால் என்ன விளக்கம்னு ஏன் கிடக்கு, ஏன் பண்ணுறேன்னு ஏன் கிடக்கு எனக்கு.
இடியப்பமும் புளியலாம்.
அது வீட்டு தேவைக்கு தான் பண்றது.
இடியப்பம் பிடிக்கலாம், எல்லாம் பிடிக்கலாம்.
ஓமடா இடியப்பமும் புரியல இங்க.
இடியப்பத்துக்கும் ஒன்று கிடக்கு, அந்த கீழே வைக்கிற மாதிரி அதை வச்சிடுங்க அம்மா, எல்லாத்தையும் வைங்க. அது அப்படி இருக்க வந்துட்டு நான் சொன்னேன் தானே பெரியம்மா, சாப்பாடு பொட்டிக்கண்டு இதுக்கு
நான் வைக்கிறேன்.
இதுக்கு
வந்து சாப்பாடு கொண்டு போறாங்க வெளிநாட்டுல. அந்த வேலையை போய்க்க சாப்பாடு கொண்டு போறாக்காண்டி வந்து இருக்கு.
அதுக்கு நீங்கள் ஒன்று பண்ணாக்கா 2-3 எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு ஆள்
இல்லை அவன் தனியே தான் கொண்டு போகிறேன் சாப்பாடு. அவன் நம்ம சொன்ன மூளைக்கான் கொண்டு போகணும், அப்போ தான் சாப்பாடு டேஸ்டாக இருக்கும். நீ வேற பின்னாட்டெல்லாம் வச்சு கொண்டு போகலாம். இருக்கு இல்லை வடிவா கிடக்கு.
வீட்டுப்படி தான் மாறி எடுத்துட்டேன்.
எங்கட அம்மா அடுக்கா வச்சிருக்கோம் உப்போம் தைலாக்கு இருக்கு பாருங்க அடுக்கா.
தைலா பட்டிக்கு என்னன்னு சொல்றேன், அந்த காசு வைக்கிறது.
ஓ இதுக்கெல்லாம் எங்கட அம்மா காசு எல்லாம் வைக்கிறோம்.
அடுக்கு பெட்டி, அடுக்கு பெட்டி.
உங்களுடைய அம்மா அங்கே நிற்கிது. அவதானே அவதானே அந்த பள்ளி இல்லாத வேலை.
அவ அவ
இன்னும் ஒரு சின்னன் வேண்டி இருக்கலாமே.
இல்லை ஒன்று காணும் மண்டவர்.
இன்னும் சின்ன மாதிரி
மற்ற வந்து புட்டை வைக்கிறாங்க வந்து சின்ன பானைக்கு வைக்கிற நீத்து பொட்டின்னு சொன்னவர். அதனால வந்து சின்ன பானை கேட்ட மாதிரி பண்ணினான்.
இது சின்ன பானைக்கு பெரிய பானைக்கு எல்லாத்துக்கும் வைக்கலாம்.
எல்லாத்துக்கும் வைக்கலாம்.
இல்ல இல்ல இப்ப பெரிய பானை கண்டு இருக்கு எங்கள்கிட்ட கிடக்கு. அது கொஞ்சம் பெருசு, இது கொஞ்சம் சின்ன. இதை விட சின்ன கிடக்கு.
எல்லாம் உண்டு வேண்டாம்.
எல்லாம் ஒன்று தான்.
ஒரு நெறிஞ்சு கிடக்கு.
இல்ல, இது நெருங்கி.
என்ன தாஜி சட்டி என்ன
இது வந்து சட்டி உண்டு.
மாவறுக்கலாம்.
இது இப்ப இல்லாம அந்த
என்ன சொல்லுங்க அப்ப இப்ப நாங்கள் யாழ்ப்பாணம் கொண்டு போறோம். அப்ப அந்த பின்னாடி இருக்கிற பொடியை தலையில சுடுமாம், அதனால வந்து தலையில காவுக்குறாங்க. நல்லா கிடக்குல்ல.
இது எவ்வளோ?
சம்பல்.
இது 2400 ரூபா போட்டது.
450 போட்டு.
50 ரூபா கழிச்சு கிடக்குது.
400 ரூபா போட்டது. ஓ 50 ரூபா கழிச்சது. ஆமாம் அந்த அதை எடுத்து எடுத்தாங்க அம்மா.
ஆ, வேண்டு
சட்டி இதுக்குள்ள அந்த கோதுமை மாவை வறுத்துட்டு நாங்க அந்த மஜல் வெள்ளமா அதை நல்ல வடிவா வறுத்து போட்டு புட்டா வச்சா தரேன்.
ம் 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 ஆ சரிங்க. அலுமினிய சட்டி இல்லை இது. அலுமினிய சட்டிக்கு மா வரைக்கல நான் கேட்டேன் கடையில்.
இது நான் தாஜி தானே
இது
சாச்சி தான்
சொல்றேன்.
தட்டுப்பட்டி.
இது தட்டுப்பட்டி.
என்னடா
ஓ
இது என்ன விளக்கம்னு சொன்னா மூடியோடான்னு கேட்டேன் தெரியுமா. ஆனா வந்து மூடி இதுக்கு செய்கிறே இல்லையா, அந்த மூடியை ஒன்று வந்து
ம் இப்ப இதே மாரி மூடியால மூடுறோம்.
இதால முடிவு
இதே மாதிரி மூடி அந்த அண்ணன் சொன்னா இல்லை இதுக்கான மூடி இருக்குது அப்படி இல்லையா.
நீங்கள் என்ன இந்த கலர்கள் போட்டது வந்து இருக்கலாம் வெள்ளையா இருக்கு.
கலர் வேணாம், கலர் அந்த கலர்கள் கூடுதலாக வச்சா கேன்சர் வருமா. அதால வந்துட்டு அந்த அண்ணன் சொன்ன கையோட உடனே பண்ணான்னு சொல்லிட்டு எனக்கு சுதந்திர பண்ற பஞ்சு தானே எங்களுக்கு.
அது அந்த இந்த பொட்டி இழைக்கிறவ சொல்லி நம்ம அப்படின்னா வியாபாரம் மணியே
ஓ வியாபாரம் பண்ணா ஓணுமே இல்லை பார்க்கலாம்.
அது சாயங்காலம் சரி, இது
நான் வந்து இதுக்குள்ளதான் மா குழைக்கிறேன் நான்.
நாங்கள் இதுக்கெல்லாம் மேலே முந்தி மாப்பிள்ளை இப்போ எல்லாம் ரப்பர் பேசினவள் வந்தது.
உண்மையா இப்ப எல்லாம் ரப்பர் பேசன். ஆனா இது தான் குழைச்சு நான் துருப்பாக்கு
ஆமா, இதை பெரிய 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 அந்த இந்த இது வச்சு வேறு தெரியுமா, அந்த அதுக்கு என்ன பேர், அந்த பினாட்டு, அந்த பினாட்டுன்றது தவிடு புண்ணாக்கு, அந்த பெரிய ஒரு கொடுங்க.
ஆ
அப்பதான் அந்த புளியும் வச்சிருப்பான் பின்னால.
ஆ மூடடா மூடு
ஏன் மூடு.
சரி, நான் மூடி வைங்க.
மூடு ரோட்டை மூடு. ம் பேக் வைங்க.
ரெண்டே வேலைக்கு வந்துட்டு போகணும்னு இருந்தது, இடையில போவோம், மோட்டர் சைக்கிள் காத்து போட்டுது. அதால வந்துட்டு ஒன்றும் செய்யலாம் போட்டுது. என்ன என்ன போகுது இல்லை, இதுக்கு இதை வைங்க.
என்ன மூடு பாத்திய
என்ன பெரியம்மா இதுக்கு தான் சொன்னா என்ன மாதிரி பிள்ளைகள் இருக்கணும் வீட்டுல.
பேக் பறந்து தான் இருக்கிற வேண்டாம் உங்களுக்கு.
வடிவாங்க என்ன இது இங்கே வாங்க.
சரி,
இந்த ரெடியம் போய் வச்சு மூடு.
இதுக்கு வச்சு ஒரு சின்ன பிள்ளைய மூடிட்டு கொண்டு போகலாம் தலையில வச்சு.
கொண்டு வாடா. இப்ப இந்த நாவல் பழ சீசனுக்கு நாவல் பழம்
நான் வல்பலோ. சரியே, கண்டிப்பா வந்துட்டு உலாத்தையும் நான் வந்து கொடுக்குறாங்க போறோம். அப்படியே வந்துட்டு போற வழியில வந்துட்டு அதாவது அந்த ஒட்டிக்கோ கட்டிக்கோ வேட்டின்னு இருக்கு தானே, அதுல வந்து 8 முழத்துல என்ன என்ன துணி,
எனக்கோ
8 முழமா 4 முழமா அந்த
8 முழம்
அந்த மாப்பிள்ளை வட்டி மாதிரி
சிலு சிலு மாப்பிள்ளை பட்டு.
பட்டு துணி, பட்டு துணியில வந்துட்டு வேண்ட சொன்னார். அப்படியே வந்துட்டு மாம்பழ டோவியும் மற்ற வந்துட்டு புளியங்கோட்டை டோவியும் மற்ற கொய்யாக்காய் டோவியும் வேண்ட சொன்னவர். அதையும் வேண்டி கொடுப்பா, சின்ன பிள்ளை மேல அதை சாப்பிட்றாக்காக்கும். அதையும் வந்து வேண்ட சொன்னா அதுக்காக தான் வந்துட்டு வேண்டி கொண்டு நாங்கள் இப்போ வந்துட்டு போகிறோம். வந்துட்டு லண்டனுக்கு போக போதே நம்ம அங்கே நாங்கள் வேண்ட சாமான் எல்லாம் அதுக்கெல்லாம் கடன்.
இப்ப இல்ல அடா சத்தம் போதுறா விடடா.
ஓகே, வந்துட்டு தொடர்ந்து வந்துட்டு வீடியோ பாருங்க, உண்மை நல்லா இருக்க முடியல இருக்குது. நீங்களுமே வந்து யாரும் தொடர்பு கொண்டு வந்துட்டு எங்களோட செய்யணும்னா கண்டிப்பாக செய்யலாம். ஒரு நாள்லேயே வந்துட்டு அனுப்பக்கூடிய மாதிரி இருக்கும். காலமாக காசு போட்டால் பின்ன அதுக்குள்ள சாமான் கையில் நிற்கும் எனக்கு லண்டன்ல
ஓ 6 மாதம்
நீ அப்படி அவன் ஒரு குயிக்கான புள்ள.
அவ்வளோ ஃபாஸ்ட். கண்டிப்பாக வந்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஆமாம்மா பிடிச்சிருக்கல சாமான் பிடிச்சிருக்கேனே.
ஓமா
ஆனால் கதை தான் கொஞ்சம் குறைஞ்சிட்டு அம்மாக்கு
அந்த அம்மம்மா இப்போ அழுது கொண்டே இருக்கிறா. இந்த உடல் பண்ணி தருங்க.
உரல் வேணும் நான் நிறைய கொண்டு இல்லாமல் என்ன சின்ன உரலா. சரி ஓகே, இதோட வந்து இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கணும். என்ன யாழ்ப்பாணம் போகணும், அதில் வந்து நான் கணக்கு என்னன்னு சொல்கிறேன் ஃபாஸ்ட்டாக காய்ச்சி கொண்டிருக்கேன். யாழ்ப்பாணம் போய் கொடுத்துட்டு நேரம் போயிடும். அதனால இந்த வீடியோ முடிச்சுட்டு தான் நாங்கள் இங்கே போகணும். ஓகே, இந்த வீடியோவில் கருத்துக்களை வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பெரியம்மா அந்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அந்த உரலை பற்றி நான் சொல்லியிருந்தோம் பெரியம்மா. ஓகே, இதில் முடிச்சுக்கொள்வோம். பாய் காட்டுங்க, பாய்.
பாய்.
ஓகே, நாங்கள் அப்படியே வந்துட்டு எல்லாத்தையும் பைக்கிறதையும் காட்டிட்டு போவோம். அப்புறம் இடையில வந்து எடுத்தா அப்புறம் தெரியாது இல்லை, இடையில அங்கே வச்சு எடுக்கலாம், போய் வைக்கல, இதில் வச்சு எடுத்தா தெரியாது இல்லை.
ஆ சரி, இதே மெயின்
நீ ஓகே
இடியப்பொருள் மெயின்
இங்கே போதல
சாப்பாட்டு ஆ
புதிய கூடையா ரை.
கூடிய அதுக்கு வைங்க. கூடிய
கூடயே சட்டி
ஓ ஆ சட்டியை வச்சுட்டு முன்னுக்கு.
சட்டியை முன்னுக்கு வச்சுட்டு
சட்டி வைங்க, சட்டி சைட் சரிச்சு வைங்க.
ம்
மோடி சைடில் கொடுக்குறோம் போவோமே. சட்டி உருளை எடுத்து வச்சு
நான் செத்தேன்.
ஆ சரி.
உருளை எடுப்போமே,
ஏ
அப்போ ம்
உருளை எடுத்துட்டு உருளை வைங்க. சார்
உடல் குண்டா இருக்குமாடா.
சரி
சரி உடைய
ம்
இந்த கூடையை அடுக்கி போட்டு வை.
சரி.
உண்டா?
நீத்து பட்டியல சார்.
சரி,
ஆமாம்மா பக்கம் அங்க சிரிங்கக்கா சிரிங்க.
ஓ வச்சிருக்கிறேன்.
ஐயோ
இது வச்சா பட்டி இல்ல, இந்த வாங்கிக்கிறேன்.
இது அவன் தலையில வச்சு நிற்பான். ரெண்டுக்கு வச்சு கொண்டு நாங்க என்ன மாட்டு வண்டியில் வச்சுக்கல.
இது ஒன்றும் நீங்கள் நினைக்கிற மாதிரி வைக்க மாட்டீங்க.
வைக்க மாட்டேன்.
இதுக்கு வைக்க மாட்டேன்.
கிலோ இவ்வளோத்தையும் வச்சாச்சு. இவ்வளோ வந்து வைக்கல. அம்மா அம்மா ஊசி போட்டு கட்டுங்க அப்படியேக்கா. இடையில போய் பறந்துடும் போற பதத்துக்கு.
ஒரு கோத்து கட்டுங்க, கோத்து கட்டுங்க.
இந்த ரெண்டு கூட என்ன மிச்சமா இருக்கு. ஒவ்வொரு தலையில கவுட்டா ஹெல்மெட் போல போட்டு போகலாம்.
ஹெல்மெட் தேவையில்லை, கவுட்டு விட்டுருவோம்.
சரி ஏன் ஓகே, நாங்கள் வந்துட்டு முடிச்சு கொள்ளுவேன். பாய்.